வணக்கம், welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நானூற்றி தொண்ணூற்றி மூணாவது குழுக்கள், அது தொண்ணூற்றி மூணுங்கிற நம்பர் அப்படியே ட்ரா நம்பர் வந்துருச்சு பார்த்தீங்களா? அதான் நான் சொன்னேன். நான் எத்தனை சொன்னேன், draw number, trial number, old result, இதை தவிர வேறு எதுவும் எடுத்து ஆட மாட்டாங்க. இதுக்குள்ளேயே தான் முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே தான் நடந்துச்சு. நல்ல ஒரு அருமையான மெத்தேடு தான். ஒன்பது மூணு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப அழகாக மேட்ச் ஆயிருந்தது. அதுலேயும் குறிப்பாக வந்து நமக்கு இந்த தொண்ணூற்றி மூணுங்கிறத அப்படியே மேட்ச் பண்ணிட்டாங்க. அதனால தான் நான் எப்பயுமே எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவனமாக இருங்க. இந்த ட்ரா நம்பருக்குள்ளேயே முடிச்சிருவாங்க, அதிகமாக போக மாட்டாங்க. Draw number, trial number, old result இதுக்குள்ளேயே முடிச்சிருவாங்க. வேறு எதுவும் ஸ்பெஷலாக ஒன்றும் கொண்டு வர மாட்டாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ட்ரையல் நம்பர்லேருந்து வந்து ஒரு எட்டாம் நம்பர் எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி ட்ரா நம்பர்லேருந்து வரும் ரெண்டு நம்பர், நாலாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், மூணாம் நம்பர் எடுத்து அப்படியே நமக்கு வின்னிங் நம்பராக மாற்றி விட்டாங்க. அவ்வளோதான். இதை தாண்டி ஒன்றும் யோசிக்க மாட்டாங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். எப்பயுமே வந்து எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அதுதான் மேட்ச் மேக்ஸிமம் நடக்கும். வேறு எதுவும் இல்லை. ட்ரா நம்பர் இல்லைன்னா ட்ரையல் நம்பர் எதையாவது ஒன்றில் அடிச்சு விட்டு போயிட்டே இருப்பாங்க, வேறு எதுவுமே வராது. அதனால தான் நம்ம வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் எப்போயுமே எஸ்எஸ் எடுக்கும் போது நீங்கள் இதுக்குள்ளேயே மேட்ச் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இதுதான் வந்து மெயினாக எடுப்பாங்க. பெண்டிங் நம்பர் கூட அப்புறம் தான். அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இந்த draw number, trial number, old result இந்த மூணு தான் நமக்கு இங்கே பிரதானமாக ப்ளே பண்ணுவாங்களே தவிர எதையுமே ப்ளே பண்ண மாட்டாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நடந்துச்சு. நல்ல ஒரு அருமையான மெத்தேடு தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு யாருடைய குழுக்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு பன்னெண்டாம் தேதி பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுடைய நமக்கு DHANALAKSHMIயோடைய நமக்கு D L வந்து இருபத்தி ஆறாவது குழுக்கள் போயிட்டுருக்கு. இதில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பர்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க இல்லையா, அது என்ன நம்பர் கொடுத்தாங்க, இதுலேருந்து நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்சாக இருக்கும், வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம் நம்பராகவே இருக்குது, அது என்னன்றதையும் பார்த்துருவோம். ஏன்னா இன்றைக்கி வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுங்கிறது நமக்கு டோட்டல் டிஃப்ரெண்ட்டான நம்பர். நான் தான் சொன்னேன் இல்லையா, பத்து ட்ராக்கு மேலே ஆயிடுச்சுன்னா டோட்டலாகவே மாறிடும் அப்படின்னும். அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்திருக்காங்க. எட்டாம் நம்பர் நமக்கு பெண்டிங் நம்பராக இருந்துச்சு, ரொம்ப நாள் பெண்டிங்கில் இருந்த நம்பர் அதை எடுத்திருக்காங்க, எட்டாம் நம்பர். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்திருக்காங்க, மூணாம் நம்பர் எடுத்திருக்காங்க. மூணாம் நம்பர்லாம் நமக்கு ஏற்கனவே பாருங்கள், மூணாம் நம்பர் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு நாள் பெண்டிங் வந்து எடுத்துட்டாங்க. அதே மாதிரி எட்டாம் நம்பர் வந்து அதிகமாக வந்துருந்துச்சு. எட்டாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் நமக்கு ஏற்கனவே எட்நூற்றி எண்பத்தி எட்டுன்னு அடித்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ எட்டாம் நம்பர் சி போர்டில் இருந்த எட்டாம் நம்பரையும் எடுத்துட்டாங்க. இருபத்தி ரெண்டு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்துச்சு, அதுவும் எனக்கு எடுத்து ஆடிட்டாங்க. இனிமேல் பெண்டிங் நம்பருங்கிறது எட்டாம் நம்பரில் கிடையாது. சரி, அப்போ மூணாம் நம்பருங்கிறது நமக்கு பி போர்டில் ஏ போர்டில் ரெண்டு பக்கம் எடுத்தாச்சு. இன்னும் ஏ போர்டில் மட்டும்தான் நமக்கு ஒரு எண்பத்தி நாலு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. அதை எதிர்பார்ப்போம். நாளைக்கான வாய்ப்புகள் அது கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா அதுவும் நமக்கு பெண்டிங் நம்பரை வந்து எடுத்துட்டாங்கன்னா கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு நாளைக்கு சி போர்டை கோட் பண்ணுறோம். சி போர்டில் நமக்கு அது அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏற்கனவே வந்து நமக்கு இது வரைக்கும் பன்னெண்டு நாளாக பன்னெண்டு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. மேலே ஃபஸ்ட்டில் அடிக்கப்பட்ட அஞ்சாம் நம்பர். அதுக்கப்புறம் இன்றைக்கி நமக்கு அஞ்சாம் நம்பர் சி போர்டில் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி நாளைக்கு ஒரு நம்பர் திரும்ப ரிப்பீட் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா ரிப்பீட் அடிக்கிறதுக்கு நான் வாய்ப்பில் ஒரு நம்பர்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்குது. அது நாளைக்கு ரிப்பீட்டாக திரும்ப அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரே போர்டில் கூட அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் என்ன நான் போர்டு மாற்றி கொண்டு வந்திருக்கேன், இருக்கான்னு பாருங்கள். சரியா, இப்போ நாளைக்கு நான் என்ன எதிர்பார்க்கறேன், நீங்கள் ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா நூற்றி இருபத்தி ஆறுன்னு கொடுத்தாங்க. நூற்றி இருபத்தி ஆறுன்னு கொடுத்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஆறு. அதே மாதிரி போன வாரம் DHANALAKSHMI என்ன கொடுத்தாங்க, ஜீரோ அறுபத்தி ஏழு.
அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து இருபத்தி ஆறு தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. சரிங்களா? அது போக நமக்கு இருபத்தி ஆறுடைய ட்ரையல் நம்பர் ட்ரா நம்பர் வந்து நமக்கு இருபத்தி ஆறு, ரிசல்ட் வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு இல்லையா? டிஎலோடைய நமக்கு இன்றைக்கி இருபத்தி ஆறாவது ட்ரா போய்ட்டுருக்கு. சரிங்களா? இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பர் பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ நாளைக்கு இந்த பேட்டர்ன் வைஸாகவே ஆடுனாங்கன்னா இப்போ எனக்கு இங்கே வந்து வந்திருக்கு பாருங்கள், ஏழு ரெண்டு ஒன்பது அதே நம்பர் ஆறாம் நம்பர் தான் எனக்கு திரும்ப வந்தால் வரலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. என்னோட கணக்கில் காமிக்குது. உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். வந்த அறுநூற்றி முப்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் நமக்கு மேட்ச் ஆகணும். எனக்கு அது மாதிரி தான் வருது. உங்களுக்கு எது அறுநூற்றி முப்பத்தி மூணு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அது எனக்கு தெரிஞ்ச அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு எதுவும் மறுபடியும் பேட்டர்ன்லேயே மேட்ச் ஆகுதான்றதையும் பார்த்துங்க. பேட்டர்ன் வைஸாகவே கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் இல்லைங்க எனக்கும் பேட்டர்ன் வைஸாகவே கணக்கு வருதுங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம்ங்கிறதெல்லாம் சொல்கிறேன். ஏன்னா இங்கேயும் வந்து நமக்கு பாருங்கள் ஆறு ஏழு ரெண்டு ஒன்பதுன்னு வச்சு கீழே ஆறு வச்சுட்டாங்க. அதே மாதிரி இங்கே வந்து மறுபடியும் ஏழு ரெண்டு ஒன்பது வச்சு ஜீரோ வச்சுக்கிறாங்க. பட் நமக்கு வேறு ஏதாவது ஒரு நம்பர் வேணும், ஆறாம் நம்பர் வரலாம்ங்கிறதான் எனக்கு கணக்காக இருக்குது. இருக்கான்றதையும் பாருங்கள். ஆறாம் நம்பர் கூட மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிற பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரேன். எனக்கு தெரிஞ்சு நான் அப்படி வரலாம் அப்படிங்கிற நம்பர் தான் எனக்கு கொண்டு வரேன். இல்லை ஜீரோ எதுவும் உங்கள் கணக்கில் வருதுன்னா எடுத்துங்க. எனக்கு ஜீரோலாம் வரல, எனக்கு ஆறாம் நம்பர் தான் அந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. திரும்ப ஆறாம் நம்பர் அதே இடத்துல ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லைன்னா நாலாம் நம்பர், ரெண்டு நம்பருமே எனக்கு ரொம்ப பர்சனலாகவே ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ஒன்பதுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலே பாருங்க ஆறு ஒன்பது நாலுன்னு ஆடிட்டாங்களா, அறுநூற்றி நாற்பத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி நாலுன்னு அடிக்கிறாங்க. அதுக்குள்ள ஆறு ஒன்பது நாலுன்ட்டாங்களா. அது மாதிரி இங்கே வந்து ரெண்டு ஒன்பது நாலுன்னு வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஒன்பதுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. எனக்கு ஒன்பது நம்பருக்கு நாலு நம்பர் தான் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிடைக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு இது வருதான்றதையும் பாருங்கள். நம்ம என்ன எதிர்பார்க்கணும், நாளைக்கு கோட் பண்ணுறதுல வந்து ஆறு அல்லது நாலுங்கிற நம்பர் நம்ம ஏ போர்டில் கோட் பண்ணுறோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு வருதான்றது பாருங்கள். இந்த பேட்டர்ன் கூட மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு அந்த பேட்டர்ன் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிஞ்சுது, அதனால் கொடுக்குறேன். இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பருக்கு அல்லது நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நாளைக்கு ட்ரை பண்ணி பார்க்குறவங்க எக்ஸ்ட்ரா ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரியா? அதே மாதிரி நாளைக்கு சி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு பி போர்டில் அக்யூரேட்டாக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப காமிக்குது. அது என்னன்றது தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து நூற்றி இருபத்தி ஆறுன்னு கிடச்சிச்சு ட்ரையல் நம்பர். அதே மாதிரி ஜீரோ அறுபத்தி ஏழு, இதில் ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எண்பத்தி முப்பத்தி எட்டு, இதுலேயும் வந்து நமக்கு வந்து எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் இருக்குது. இதில் வந்து இருபத்தி ஆறுன்னு ஆறாம் நம்பர் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு மூணு ஆறாம் நம்பர் இருக்கிறதுனால கூட ஒரு ஆறாம் நம்பர் திரும்ப கொடுப்பாங்க. அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நான் சொன்னேன் ஆறாம் நம்பர் இது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு மூணு ஆறாம் நம்பர் கிடச்சிருக்கு. அதுவும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அது போக பேட்டர்ன்லேயும் இங்கே கேஸ் மேட்ச் ஆகிருக்கு, பேட்டர்ன்லேயும் மேட்ச் ஆகிருக்கு. அதை கனெக்ட் பண்ணி ஒரு வேளை நமக்கு ஆறாம் நம்பர் தான் ஏ போர்டுலேயே அதிகம் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறேன். சரிங்களா? அதுதான் அதனால தான் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த பி போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா, பி போர்டில் எனக்கு வந்து ஒன்றாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குங்க. மூணுக்கு ஒன்றுன்னு ஆடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். உங்களுக்கு இது ஒன்றாம் நம்பர் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு ஒன்றாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. பட் ஒன்றாம் நம்பர் இருந்தாலும் ஆல்ரெடி வந்துருச்சு. பட் இருந்தாலும் ஒன்றாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வர மாதிரி தெரியுது. அதோடய ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து ஏ போர்டில் கொஞ்சம் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அதுவும் நம்ம எதிர்பார்க்குறோம். அதனால தான் ஆறாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்பெஷலாகவே இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் நாளைக்கு இருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா நீங்கள் ட்ரா நம்பரே வந்து இருபத்தி ஆறுன்னு வந்துருச்சு இல்லையா? அப்போ அதுலேயே நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நூற்றி இருபத்தி ஆறுங்கிறது நமக்கு இந்த ட்ரையல் நம்பராக வந்துச்சு. அதே மாதிரி ஜீரோ அறுபத்தி ஏழுங்கிறது நமக்கு ஆறாம் நம்பர் மேட்சாக வந்துருச்சு. அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு எப்படி பார்த்தாலுமே ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி ப்ளஸ் எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு எட்டாம் நம்பரும் கொஞ்சம் இந்த இடத்துல மேட்ச் ஆகுது. ஏன்னா எட்டாம் நம்பர் நமக்கு நாளைக்கு சி போர்டில் தான் கிடைக்கணும். பட் இருந்தாலும் நமக்கு பி போர்டில் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கு கொடுத்துருக்கேன். யாருக்காச்சும் சி போர்டில் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு ஒரு ரெண்டு ரெண்டு நம்பர் ரொம்ப மூணு நம்பர் ரொம்ப டவுட்டில் இருக்குது. கண்டிப்பாக இது இல்லாமல் நாளைக்கு ஆட முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி நம்பர் தான் நாளைக்கு நம்ம கொண்டு வரோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எட்டாம் நம்பரும் அந்த வகையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணுறேன் நான். இப்போ நம்ம போட்ட கணக்கு வரைக்குமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு அது மாதிரியான நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே தான் அதிகமான டவுட். ஏன் அஞ்சாம் நம்பர் வரும்னா அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பருக்கான சோர்ஸும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் வருது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கு எட்டுக்கு அஞ்சு அப்படிங்கிறது, அதாவது நமக்கு முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் மூணு எட்டு அஞ்சு முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கெல்லாம் நம்ம கொண்டு வரோம். பட் உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும். சரிங்களா? ஏன்னா எப்படி பார்த்தாலும் நமக்கு என்ன பண்ணுவாங்க, சி போர்டு வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் சி போர்டில் வந்து எட்டாம் நம்பர் பெரிய நம்பர். இப்போ பெரிய நம்பர் வைக்கிறாங்கன்னா பெரிய நம்பருக்கு கொஞ்சம் சின்ன நம்பர் தான் நகர்த்தணும். பெரிய அதுக்கு மேலே பெரிய நம்பர் நகர்த்த முடியாது இல்லையா? அதுக்கு மேலே ஒரே ஒரு நம்பர் தான் பெரிய நம்பர், ஒன்பதாம் நம்பர் தான் இருக்குது. அதுக்கப்புறம் இல்லை. அப்போ அதுக்கு மேலே நகர்த்த முடியாது. அப்போ அதுக்கு கீழே தான் கொண்டு வந்துடணும். அப்போ அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பெண்டிங் லிஸ்ட்டில் பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதை தாண்டி வந்து நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வருது அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வந்து நமக்கு இன்னொரு நம்பர் திரும்ப வந்து ஒன்பதாம் நம்பர் கூட மேலே போகிறாங்க அப்படின்னா திரும்ப ஒன்பதாம் நம்பர் கூட அந்த இடத்துல மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்குள்ள கொண்டு வரோம். இருக்குதான்றதையும் பாருங்கன்னா வச்ச நம்பர் திரும்ப ரிட்டன் அடிப்பாங்க. எப்படியாவது ஒரு நம்பரை கொண்டு வரக்கு முயற்சி பண்ணுவாங்க. அது மாதிரி ஆடினா கூட இன்றைக்கி பாருங்கள், நம்ம நேற்றே பாருங்கள் மூ மூணாம் நம்பர் திரும்ப முயற்சி பண்ணி கொண்டு வந்துட்டாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி தான் திரும்ப ஏதாவது ஒரு நம்பரை கொண்டு வராங்க அப்படின்னா இது மாதிரி கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் ஏழாம் நம்பருக்கான சோர்ஸும் கொஞ்சம் இதில் அதிகமாக தான் இருக்குது. எனக்கு ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏ போர்டு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாலாம் நம்பர் ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்பெஷலாக தான் வருது. ஏன்னா ஆறாம் நம்பர் ஒன்பதுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ஒன்பதுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். எப்பயுமே ஒன்பதாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் நாலு ஆறுங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு பக்காவாக மேட்ச் ஆயிரும். அது மாதிரி மேட்ச் ஆனால் கூட நமக்கு இது வந்துடும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி யாராவது நீங்கள் டியர் விளையாண்டுட்டு இருந்தீங்கன்னா டியர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் கொடுக்குறோம். இன்ஸ்டாகிராமில் வந்து நமக்கு மூணு ஷோவுமே லைவில் போடுறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், லைவில் இருக்குது. உங்களுக்கான ஒரு நம்பர் அதில் கண்டிப்பாக கிடைக்கும். மூணு ஷோவுமே நமக்கு லைவில் தான் வருது. கண்டிப்பாக அது உங்களுக்கு மேட்ச் ஆகும். சரிங்க, நீங்கள் அதெல்லாம் ட்ரை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அதிலே லைவில் கொடுக்குறோம் நிறைய விஷயங்கள். சரி, அதே மாதிரி பி போர்டு எட்டு ஒன்று ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகும். சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சு ஒன்பதுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா, இதில் நமக்கு ஆல் போர்டு வந்தால் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னா எனக்கு முதல்ல நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. காரணம் என்னென்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரே ஒரு போர்டு தான் வந்துச்சு. மிச்சம் ரெண்டு போர்டுமே அழகாக பெண்டிங் நிற்கிது, அப்படியே நிற்கிது, எடுக்கவே இல்லை, அங்கேயே தான் நிற்கிது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், கண்டிப்பாக நாளைக்கு நாலாம் நம்பர் ஆடுவாங்க. ஒன்பதாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் நாலாம் நம்பர் வரும், அதில் மாற்றம் இல்லை. அதனால நான் என்ன சொல்கிறேன், நாளைக்கு நாலாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் இங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது நாலு, இங்கே வந்து ரெண்டு ஒன்பது நாலு, அவ்வளோதான். ரெண்டு ஒன்பது ஆறு அவ்வளோதான் மேட்ரு வேணும் இல்லை. அதனால தான் ஆறாம் நம்பர் ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்கு, எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. என்னையை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நாலு ஆறுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா எனக்கு எட்டாம் நம்பர் மேலே ரொம்ப டவுட்டு. நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் பக்கா வரலாம். நானூற்றி அறுபத்தி எட்டுங்கிற மாதிரி நம்பர்கள் நாளைக்கு மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் நான் கொண்டு வரேன். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுத்துங்க, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. மிஸ் பண்ண முடியாத நம்பர் அப்படின்னு எனக்கு நாளைக்கு இதுதான். சரி, அடுத்து போக அஞ்சாம் நம்பர், இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. இது தாண்டி வந்து அந்த ஏழாம் நம்பர் இதிலே மேட்ச் ஆயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.